கார் கதவை அடைக்கும் பொழுது சத்தம் வருதா? அப்போ நீங்க தப்பா அடைக்கிறீங்க. சீக்கிரம் வேலை வைத்துவிடும். எப்படி அடைக்கணும் பாருங்க. கார்களில் பயணிக்கும் போது பலர் கதவுகளை திறந்து டப் என்று சத்தத்துடன் மூடுவது வழக்கமாக இருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள் கூட வண்டியில் ஏறி இறங்கும் போது கதவுகளை வெறித்தனமாக அடிக்கும் பழக்கம் பலருக்கு உண்டு. ஆனால் இந்த ஓசையிருக்கும் அடைப்பு வண்டியின் உடல் அமைப்புக்கு நேரடியான சேதத்தை ஏற்படுத்தும் என்பது பெரும்பாலானோருக்கு தெரியாத உண்மை. வண்டியின் கதவுகள் என்பது ஒரு பெட்டி கதவாக அல்ல, அவை மெதுவான முறையில் மூடப்பட வேண்டிய வாடகையுள்ள பகுதிகள். வலுவாக அடிக்கும் போது கதவின் இணைப்பு இடங்கள், பூட்டு அமைப்புகள் மற்றும் மென்மையான ரப்பர் பட்டைகள் எல்லாம் பாதிக்கக்கூடும். இது தொடர்ச்சியாக நடந்து வந்தால் கதவுகள் சீரான முறையில் மூட முடியாமல் தடுக்கப்படும். வாகனத்தின் ஒட்டுமொத்த அமைப்பிலும் சீரழிவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. மற்றொரு பக்கம் சிலர் கதவுகளை மிக மெதுவாக இழுத்து மூடுகின்றனர். இது பொறுமையான நடை, எனினும் சரியான முறையல்ல. காரணம், கதவுகள் முழுமையாக அடைக்கப்படாமல் போகும். குறிப்பாக நகர பகுதிகளில் 10 மணி நேர பயணத்துக்கு பின் கதவு சரியாக மூடப்படவில்லை என்றால் அது பாதுகாப்பு குறைபாடாகவே அமையும். வாகனத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தும். இதை தவிர்க்க வேண்டுமெனில் கதவுகளை மூடும்போது கட்டுப்பாடு உடைய ஒரு அழுத்தத்துடன் மூட வேண்டும். மிகவும் வேகமாகவோ மிகவும் மெதுவாகவோ இல்லாமல் நுணுக்கமாக செவி வழி சத்தம் வராமல் பார்த்து கதவை பூரணமாக அடைத்தால் போதும். இது கதவுக்கும் பயணிக்கும் நபருக்கும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. மேலும் வண்டியின் மேல் முகப்பு பகுதியான பெட்டியும் பின்புற பொருள் வைத்தல் பகுதியும் தவறான முறையில் மூடக்கூடாது. சிலர் அதையும் கதவு போல் வலுக்கட்டாயமாக தள்ளுகிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது. அவைகளை மேலிருந்து மெதுவாக அழுத்துவதன் மூலம் சரியான முறை. வண்டியின் உள்கட்டமைப்புகள் அனைத்தும் அதற்கேற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளன. சில வாகனங்களில் நுட்பமான அமைப்புகள் இருக்கும். அவை சிறிய அழுத்தத்திலேயே கதவுகளை அடைக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். அத்தகைய வாகனங்களில் கதவுகளை அதிக வலிமையுடன் அடிப்பது உள்கட்டமைப்பையே சீரழிக்கும். இது ஒரு தொழில்நுட்ப கோளாறாகவே மாறக்கூடும். எனவே வாகனத்தின் தன்மை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். நாம் பயணிக்கும் வாகனத்தை மதிப்பது போலவே அதன் கதவுகளையும் நாகரீகத்துடன் கையாள வேண்டும். ஒரு சிறிய பழக்கமே பெரிய பாதுகாப்பை அளிக்கிறது. ஒருவரின் கதவுகள் மூடும் முறையில் இருந்தே அவர் வாகனத்தின் மேல் வைத்துள்ள அக்கறையும் மற்றவர்களை மதிக்கும் பண்பும் தெரிய வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.